நாளை சூரியன் வரும். இருட்டை பார்த்து பயப்படாதீங்க. இருட்டை பார்த்து நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா விடியும், அப்போ உதயம் வரும். உதயநிதியும் வருவாரு.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
வந்தாரை வாழ வைக்கும். ஆனா வந்தவரெல்லாம் வாகை சூட வேண்டும் என்று நினைத்து விடும். வாழ்வு தேடி வாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். காலேஜில் படிக்கும் போது அவர் அடையாளம் கண்டது யார் என்று பேர் சொல்ல சொல்லுங்கள். நான் சொன்ன அதே பேர் தான் அவரும் சொல்லுவார். கலைஞர் பேர் சொல்லுவார். ஆக இது ஏதோ திடீர்னு இது அரசியல் இக்கட்டுக்காகவோ சூழலுக்காகவோ நான் சேர்ந்த இடம் அல்ல. சேர வேண்டிய இடம்தான். எங்கள் கொள்கைகள் எல்லாம் ஒரே மாதிரியானது. நாங்கள் இது நிகழ்த்தி ஆக வேண்டும் என்று போர்க்குடல் தொடுப்பது இவர்களோட அல்ல. நாங்க இது மாதிரி ஒண்ணு நிகழ்த்தணும்னு போட்டியா எலெக்ஷன்ல போட்டி போடும்போது நாங்க சொன்ன ஐடியாவா இருந்தாலும் அதை எடுத்துக்கொண்டு செயல்படுத்தி காட்டியவர்கள் இவர்கள். இவங்க கூட சேர்றதா, நம்ம யாருமே தெரியாதவங்க கூட சேர்றதா, அவ்வளவுதாங்க. இல்ல பெரிய சிந்தனை அரசியல் அறிவு அவங்களுக்கு மட்டும் இருக்கிறதா நினைச்சிட்டு நமக்கு இல்லாத போல் கவலைப்பட வேண்டாம். இன்னைக்கு நான் சொல்றேன், இந்த மேடையில் இது வந்து நம் துணை முதல்வருக்காக நாம் கொண்டாடும் ஒரு பிறந்த நாள் விழா. இதுல வடநாட்டுல இருந்து யாராவது நம்ம பத்தி யாரும் தெரியாம இருந்திருந்தா இங்க அமைச்சர் யாரு செயலாளர் யாருன்னு கேட்டா தெரியாது. இப்படி காட்டிட்டு சும்மா உட்கார்ந்துருக்கிற கேட்டா அவர் தான் அமைச்சரா இருக்குமோ அப்படின்னு சேகர் பாபு கையை காட்ட மாட்டார், தெரியாது. ஏன்னா அவரை பார்த்தா அவர் ஏதோ இதோட இது இந்த நிகழ்ச்சியை நடத்திட்டு ஒதுங்கி போற ஆள் மாதிரி, அப்புறம் அங்க போய் உட்காந்துட்டாரு, ஓஹோ இவர் தான் அமைச்சரா இருக்குமோ அப்படின்னு தான் அவங்களுக்கு தெரியும். இங்கே ஓடி ஓடி உழைத்தவர்கள் அயர்ந்து உட்கார்ந்த இடம்தான் இந்த பதவி. நான் கண் திறந்த போது பார்த்த சூரியன் தான். ஒரு இது இருட்டு வரும், நாங்க இருட்டு பள்ளம். நாளை சூரியன் வரும். இருட்டை பார்த்து பயப்படாதீங்க. இருட்டை பார்த்து நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா விடியும், அப்போ உதயம் வரும். உதயநிதியும் வருவாரு, முதலமைச்சர். இன்னொரு பாராட்டு விழா கூட்டம். இந்த அரங்கம் பத்தாது.
உரங்கட நீர் உறவு நீர் சேர்ந்த கால் பேரும் பெருதாகி தீர்த்தமா. என்ன தவறுகள் யார் செய்தாலும் அது கடல் அடையும் போது கடலின் உப்பு அதை சுத்தகரிக்கும். அந்த மாதிரி ஒரு கடல் தமிழகம். வந்தாரை வாழ வைக்கும். ஆனா வந்தவரெல்லாம் வாகை சூட வேண்டும் என்று நினைத்து விடக்கூடாது. வாழ்வு தேடி வாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். வாகை சூட வேண்டும் என்று வந்தால் எங்கள் போர்க்குணம் விட்டகலாது. நின்று காப்போம் தமிழகத்தை. அதனால் தான் இந்த ஆலயம். புரியுதா? தமிழ்ல சொல்லிட்டேன். பட் இப்ப எல்லாம் மெஷின் வந்துச்சு. இவங்க காட்டினாங்களே, இப்படி சொன்னா தமிழ்ல அவங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி தரணும். இனிமே தமிழ் லெட்டர்லாம் அனுப்ப வேண்டாம். எந்த மொழியில சும்மா ஜீரோ ஒன் ஜீரோ ஒன் அனுப்பிச்சா அது தமிழ்ல சொல்லும், ஹிந்தியில சொல்லும், எல்லாத்துலையும் சொல்லும். நம்ம இப்பவே தமிழ்லயே அனுப்ப ஆரம்பிச்சிடலாம் எல்லாத்தையும். ஏன்னா அவங்க டிரான்ஸ்லேட்டர்ஸ் இருக்கு, புரிஞ்சுக்கணும். இனிமே இந்தியா ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்கு இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது. இது நல்லவர்கள் சேர்ந்த இடம், வல்லவர்கள் சேர்ந்த இடம். அதில் நானும் வந்து இணைந்தேன் என்பது எனக்கு பெருமை, மிக பெருமை.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.